கொழும்பு கொட்டாஞ்சேனையில் அம்சிகா என்கின்ற மாணவி தவறான முடிவெடுத்து உயிரிழந்த நிலையில் இன்றைய தினம் அவருடைய இறப்புக்கு நீதி கோரி மாபெரும் மக்கள் போராட்டம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையில் உயிரிழந்த மாணவி அம்சிகா இறப்பதற்கு முன்னர் தனது நடன வகுப்பில் ஆனந்தமாக நடனமாடிய காணொளியை நடன ஆசிரியை அவருடைய நடன ஆசிரியை பகிர்ந்திருக்கின்றார். அத்தோடு அவருடைய மான அந்த மாணவியினுடைய மரணத்துக்கு இரங்கல் செய்தியையும் அவர் தெரிவித்ததோடு நீதியையும் கோரியிருக்கிறார். கொழும்பு கொட்டாஞ்சேனையைச் சேர்ந்த பதினைந்து வயதான டில்ஷி அம்சிகா என்ற பாடசாலை மாணவி கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி மாடி கட்டடத்திலிருந்து கீழே விழுந்து உயிரிழந்தார். குறித்த மாணவி பாடசாலை மற்றும் கல்வி நிலையத்தில் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் துன்புறுத்தப்பட்டதாக பெற்றோர் மற்றும் உறவினர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். சம்பந்தப்பட்ட ஆசிரியர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து வருகின்றனர். அத்துடன் அவரது மரணத்துக்கு நீதி கோரி பலரும் தமது கருத்துக்களை முன்வைத்து வருகின்றனர்.
தாய் என்ற ரீதியில் எனக்கும் அதே வயதில் ஒரு மகள் இருக்கிறாள், ஒரு மகன் இருக்கிறான். நான் அந்த பாடசாலை ராமநாத இந்து மகளிர் பழைய மாணவி என்ற முறையில் மிகவும் வெட்கம் அடைகிறேன். சொல்றதுக்கு அந்த பாடசாலையின் பெயரை சொல்வதற்கு மிகவும் இழிவுபடுத்துகிறேன். ஏனென்றால் இந்த செய்தியை வந்து இந்த பிள்ளை அறிவித்தும் அந்த ஆசிரியருக்கு அறிவித்து உரிய ஆசிரியருக்கு அதிபரிடம் கொண்டு சென்றும் அதிபர் ஒரு அசால்ட்டான போக்கைத்தான் மேற்கொண்டாரே ஒழிய தகுந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. பிள்ளையை மனநிலைக்குள்ளான பிள்ளை என்று வேதனைப்படுத்தும் ரீதியில் அவள் எவ்வளவு துன்பப்பட்டிருப்பாள் என்பதை நான் அறிவேன். ஏனென்றால் எனது பிள்ளையும் இப்படி ஒரு ஒரு சிந்தனை, ஒரு பாதிக்கப்பட்ட இந்த சிந்தனை அல்ல, ஒரு அதிபர்னாலும் ஆசிரியர்னாலும் ஒரு ஒரு இழிவான செய்திகளை கேட்டு எனது பிள்ளை என்னுடைய வந்து சொன்ன போது, அம்மா நான் சில இதுக்கு மேலாக எனது பிள்ளை ஆசிரியர் என்னை கூப்பிட்டால் நானும் செய்து கொள்வேன் என்று சொன்னாள் ஒரு நாள். ஆனால் இந்த பிள்ளை செய்தியை கேட்டு நான் மிகவும் உணர்ந்தேன், எனது மகள் வயது இது, ஆனால் இந்த ராமநாத இந்து கல்லூரி மகளை அதிபரை தகுந்த தண்டனை வழங்க வேண்டும் என்று ஜனாதிபதி அவர்களையும் பெண் பிரதமரான அந்த இருணி அவர்களுக்கும் மிகவும் தாழ்மையும் பணிவுடையும் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த நிலையில் கடந்த இரண்டு வருடங்களாக மாணவி அம்சிகாவிற்கு நடனம் கற்பிக்கும் ஆசிரியர் சஹானா தனது முகப்புத்தகத்தில் மாணவி தொடர்பாக பல பதிவுகளை பகிர்ந்துள்ளார். மாணவியின் செயற்பாடுகள், திறமைகள் தொடர்பாக பொதுவெளியில் பேசியும் இருந்தார். மேலும் அவரது முகநூல் பதிவில் அவர் தெரிவிக்கும் போது, தாம் அனைவரையும் சந்தோஷப்படுத்துவதற்காக நடன காணொளிகளை பதிவிடுவோம், ஆனால் முதன்முறையாக எமது மாணவியின் இரங்கல் செய்தியை பதிவிடுகிறோம் என்று உருக்கமாக பதிவிட்டிருக்கிறார். மேலும் அந்த மாணவி கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி வரை தனது கவலைகளை மறந்து சந்தோஷமாகத்தான் இருந்தார் என்றும் அதற்கான ஆதாரமாக தன்னுடன் மாணவி ஆடிய நடன காணொளியையும் அந்த ஆசிரியை தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்திலே பகிர்ந்திருக்கிறார். குறித்த காணொளி தற்போது இணையதளத்தில் வைரலாகி வருவதுடன் பலரும் மாணவியின் மரணத்துக்கு நீதி கோருகிறார்கள்.
இன்றைய தினம் குறித்த மாணவியினுடைய பாடசாலைக்கு முன்பாக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றிருந்த நிலையில் அங்கு ஆர்ப்பாட்டத்தில் கூடியிருந்த பொதுமக்கள், குறிப்பாக பல பெற்றோர்கள், தாய்மார்கள், பெண்கள் குறித்த மாணவியினுடைய மரணத்துக்கு நீதி கோரியதோடு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் குற்ற பின்னணியில் சந்தேக நபராக இருக்கக்கூடிய ஆசிரியருக்கு செருப்பினால் அடிக்கின்ற, அதாவது அந்த ஆசிரியரினுடைய உருவப்படத்திற்கு செருப்பினால் அடிக்கின்ற காட்சிகள் பதிவாகி இருந்தன. அவையும் தற்பொழுது இணையதளத்தில் வைரலாக பரவி வருகின்றது.
வேண்டும், தர்மம் காக்க வேண்டும். கைது செய், கைது செய், வேண்டும் வேண்டும், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். வேண்டும் வேண்டும் வேண்டும்.
இந்த போராட்டத்தினை அடுத்து தற்பொழுது கொட்டாஞ்சேனையில் தவறான முடிவெடுத்து உயிரிழந்த இந்த மாணவியினுடைய விவகாரத்துடன் சம்பந்தப்பட்ட ஆசிரியரை இடமாற்றம் செய்வதற்கு கல்வி அமைச்சகம் நடவடிக்கை எடுத்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. கல்வி அமைச்சு ஒரு அறிக்கையை வெளியிட்டு இதனை உறுதிப்படுத்தியிருக்கிறது. கல்வி அமைச்சின் விசாரணை நடவடிக்கையில் குறித்த பாடசாலை அதிபரை அழைத்து விசாரணை செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கிறது. இதனை அடுத்தே ஆசிரியரை இடமாற்றம் செய்ய முடிவெடுத்துள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. ஆகவே மக்கள் இன்றைய தினம் இந்த மாபெரும் போராட்டத்தில் ஈடுபட்டதற்கான நோக்கம் ஒரே ஒரு நோக்கம், குறித்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு சரியான நீதி பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும், உரிய நேரத்தில் காலதாமதமின்றி அது பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்துக்காகத்தான் அவர்கள் இன்றைய தினம் வீதிக்கு இறங்கி இருந்தார்கள். அது மட்டுமில்லாமல் மாணவ சமுதாயம், குறிப்பாக மாணவிகளை எவ்வாறு பாதுகாப்பாக கல்வி கற்பதற்கு அனுப்புவது என்கின்ற ஒரு மிகப்பெரிய சந்தேகம் பெற்றோர்கள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் நாடளாவிய ரீதியில் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த பயத்திற்கும் அந்த அச்சத்திற்கும் ஒரு பதிலை வழங்க வேண்டிய கடப்பாடு அரசாங்கத்திற்கும் சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கும் இருக்கின்றது. ஆகவே அந்த வகையில் இந்த சம்பவத்தின் பின்னணியில் குற்றவாளிகளாக இருப்பவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும், குறித்த மாணவியினுடைய மரணத்திற்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என்பது பொதுவான எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.